ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வார்த்தினுடைய ஆவேதன் பத்ரு application ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றதா பார்க்க போகிறோம். இதில் வந்து எக்ஸாம் ஃபீஸு, பிரமான் பத்ரு, அதாவது பிரமான் பத்ரு ஃபீஸ் அப்படின்னா நமக்கு எக்ஸம்ஷன் வாங்குகிறோம் இல்லையா, அந்த பேப்பருக்கு அதுக்கு வந்து அதோட சேர்த்து application ஃபார்ம் அந்த அமௌண்ட்டும் சேர்ந்து நம்ம பே பண்ணணும். இல்லை நீங்கள் வந்து எக்ஸம்ஷன் எல்லாம் வாங்கலை, எக்ஸாம் மட்டும் டேரெக்டாக எப்போ எழுதுகிற மாதிரி எழுதுறீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் பே பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லா இதுலேயும் பார்க்குற மாதிரி தான் டிடி எடுக்கணும் இல்லையா, பேங்க்கில் அந்த அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டுக்கு டிடி எடுக்கிறீங்க. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து டிடி நம்பர் அண்டு டேட்டுன்னு இருக்குது. ஸோ டிடி நம்பர் நம்ம அந்த சலானில் இருக்கக்கூடிய டிடி நம்பரை வந்து இங்கே எழுதணும். அப்புறம் டேட் என்ன அப்படின்றது அந்த பக்கத்தில் எழுதிக்கோங்க. அப்புறம் பேங்க் நேம், எந்த பேங்க்கில் வந்து நீங்கள் டிடி எடுக்கிறீங்களோ அந்த பேங்க் டீட்டெயில் வந்து அங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் வந்து பே பண்ணுறீங்க அப்படின்றத அங்கே எழுதிக்கோங்க. இப்போது ராஷ்டிர பாஷா visharadh Poorvardh ஆவேதன் பத்ரு. இப்போ இங்கே நம்ம ஃபெப்ரவரினா ஃபெப்ரவரி டிக் பண்ணிவிட்டு ஆகஸ்ட்டை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆகஸ்ட் அப்படிங்கும்போது ஃபெப்ரவரி கட் பண்ணிவிட்டு ஆகஸ்ட்டை டிக் பண்ணிவிட்டு 24, 2024. இப்போ இங்கே வந்து ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோவுக்காக ஆவேத கப்னா ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ சிப்பா அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துல நம்மளுடைய ஒரு சின்ன ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ எடுத்து இங்கே கரெக்டாக ஒட்ட வச்சுருங்க. ஓகேவா? ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ. ஓகேவா? இப்போ கீழே வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதே மாதிரி தான், நம்ம ஆல்ரெடி முதல்ல இருந்த லெவலுக்கெல்லாம் எப்படி எழுதியிருக்கோமோ அதே மாதிரி தான். பரீட்சா கேந்திருக்கா நாம், இப்போ எக்ஸாம் சென்டர் நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸாம் சென்டர் வந்து மற்ற லெவலில் எழுதியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த எக்ஸாம் சென்டர் நமக்கு தெரியும். ஸோ அந்த எக்ஸாம் சென்டர் நேம் அப்படின்ற இடத்துல நம்ம அதை எழுதிடுறோம். கீழே வந்து பரீட்சார்த்திகா பூராணாம் ஹிந்தியுமே அங்கிரேசியுமே, அதுவும் சேம் அதே தான். வெறும் பெருசாக இருக்கக்கூடிய அந்த பிளாங்க் இடத்துல வந்து நம்மளுடைய பெயரை ஹிந்தியில் தெளிவாக எழுதணும். அதுக்கு கீழே வந்து பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்கிற இடத்துல இங்கிலீஷில் எழுதணும். ஓகேவா? அடுத்து ஜென்மக்கி தாரிக், டேட் ஆஃப் பர்த், நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன டேட்டு, அப்புறம் மந்த்து, இயர். ஓகேவா? இப்போ 7ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா 07, அஞ்சாவது மாதம் அப்படின்னா 05, என்ன இயரோ அதை அப்படியே கரெக்டாக ஃபுல்லாக எழுதுங்க. ஓகேவா? அந்த கட்டத்தை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஸ்திரீயா புருஷா, பெண்ணா ஆனா அப்படின்ற இடத்துல பாக்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பித்தாக்கா நாம் அப்படின்ற இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம பேர் எப்படி எழுதுகிறோம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு அப்பாவோட பெயர் ஹிந்தியில், கீழேயே வந்து இங்கிலீஷில் அப்பாவோட பெயரை எழுதுகிறோம். அடுத்து கீழே வந்து பிரச்சாரக்கா பூரா பத்தா அங்கிரேசிமே, பிரச்சாரக்கினுடைய முழு பெயர், அவங்களுடைய அட்ரஸ். நம்ம பிரச்சாரக்கிட்ட படிக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய அட்ரஸும் டீட்டெயில்ஸு ஃபோன் நம்பர் அதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பரீட்சார்த்திகா பூரா பத்தா, நம்மளுடைய address, pin number, phone number இதெல்லாம் கொடுக்குறோம். சப்போஸ் நம்ம பிரச்சாரக்கிட்ட படிக்கல அப்படின்னா நம்மளுடைய பரீட்சார்த்திகா பூரா பத்தா அங்கிரேசிமேன்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல நம்ம டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். ஓகேவா? பிரச்சாரக்கிட்ட அப்படின்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸ் அவங்களே கொடுத்துருவாங்க. ஓகேவா? அடுத்துக்கு கீழே பிரவேஷிகா மே உத்தீர்ண ஹோனே visharadh Poorvardh மே அனுத்தீர்ண ஹோனே கா விவரன். இப்போ நம்ம இது பிரவேஷிகா எக்ஸாமில் எழுதியிருந்திருக்கோம் அப்படின்னா பிரவேஷிகாவுடைய அந்த டீட்டெயில்ஸ், நம்ம பாஸ் பண்ண டீட்டெயில்ஸ், கிரமசங்கியா அப்படின்ற இடத்துல அந்த நம்பரு, சால் அப்படின்னா என்ன இயரு, கேந்திர அப்படின்னா அந்த சென்டர் நேம். ஓகேவா? இப்போது இல்லை நம்ம வந்து visharadh Poorvardh ஆல்ரெடி எழுதி அது ஃபெயில் ஆகி எகெயின் இந்த எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படிங்கும்போது நம்ம visharadh Poorvardh அப்படின்ற இடத்துல டிக் பண்ணிவிட்டு அதனுடைய அந்த ரோல் நம்பர், கிரமசங்கியா, இயர், அப்புறம் அதனுடைய அந்த கேந்திர சென்டர் நேம் போடுறோம். அடுத்து கீழே வந்து பெஹச்சான் பத்ர பிராப்தி கியா தோ உஸ்கி சங்கியா. சப்போஸ் நம்ம ஐடி வந்து கார்டு வந்து இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த ஐடி கார்டு அதனுடைய நம்பர் வந்து இங்கே ஃபில் பண்ணணும். இங்கே இருந்தீங்கன்னா ஃபில் பண்ணுங்கள், வாங்கியிருந்தீங்க அப்படின்னா. இல்லை இன்னும் வரல, இன்னும் நீங்கள் ஐடி கார்டு வாங்கலை அப்படிங்கும்போது அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ண தேவையில்லை. இப்போ அதுக்கு கீழே வந்து சூட் ஆவேதன் பத்ரு பிரவேஷிகாசே, பிரவேஷிகா எழுதாமல் அது வரைக்குமே நீங்கள் எழுதாமல் டேரெக்டாக விஷாரத் எழுதுறீங்க அப்படின்னா அதற்கான அந்த சூட் இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸம்ஷன் ஃபார்ம் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும். அதை நீங்கள் வாங்கி பிரமான் பத்திரன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சான்றிதழ்னு சொல்லுவோம், அதெல்லாம் வாங்கணும். அந்த டீட்டெயில்ஸ்க்கான ஃபில்லப் தான் இந்த இடத்துல. இந்த அதுக்கடுத்து கீழே இருக்கிற சூட் ஆவேதன் பத்ரு ஆசான் பத்ரு பிராதேஷிகா பாஷாசே, நம்ம லாங்குவேஜ் எழுதுவோம் இல்லையா, அந்த தேர்ட் பேப்பர் அந்த லாங்குவேஜ்க்கான சூட்டு அது வாங்குறதுக்கும் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் அப்படின்றது குறிப்பிட்ட இதை வாங்கி நீங்கள் அதெல்லாம் ஃபில் பண்ணி அதோடு சேர்ந்து அமௌண்ட்டு, அதுக்கான தனியான அமௌண்ட் இருக்குது, அதெல்லாம் கூட சேர்த்து அனுப்பணும். அது வந்து நான் இந்த மாதிரி தனியாக சூட்டுக்கு அப்படின்னு சொல்லி நான் தனியாகவே ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? விஷாரத்துக்கான இந்த ஆசான் பத்திற்கான சூட்டு, அப்புறம் பிரவேஷிக்கால இருந்த அந்த சூட்டு, அதுக்கான விஷயங்கள் நான் தனியாகவே வீடியோவாக போடுறேன். ஓகேவா? இப்போ இந்த application என்ன அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டு इस आवेदक को visharadh Poorvardh परीक्षा के लिए मैं पढ़ा रहा रही हूँ, पूर्व परीक्षा संबंधित सभी विवरण सही हैं. இங்கே வந்து இந்த குறிப்பிட்ட அப்ளிகண்ட் எழுத போகிற எக்ஸாம் எழுத போகிறவங்க என்கிட்ட தான் வந்து படித்தாங்க. இவங்க வந்து மேலே கொடுத்த எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி யார் சைன் போடுவாங்கன்னா பிரச்சாரக், யாருன்னா சாலு பெஹலி ஸ்ரேணி பிரமாணித் பிரச்சாரக், அவங்களினுடைய பிரமாணித் பிரச்சாரக் பெஹலி பிரச்சாரக். ஓகேவா? அவங்களினுடைய டீட்டெயில்ஸ் இங்கே எழுதணும். ஓகேவா? தூஸ்ரி பிரச்சாரக்னா அவங்களுடைய வந்து சைன் போடுறதுக்கு அவங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது. இங்கே வந்து பெஹலி பிரச்சாரக்கு தான் எலிஜிபிள். ஓகேவா? அவங்களினுடைய ஹஸ்தாக்ஷர் சைனு, அவங்களுடைய பெயர், அவங்களுடைய நம்பர், ஓகேவா? அது எழுதணும். அந்த டேட்டு, என்ன பிளேஸ் அப்படின்றது. இந்த பக்கமாக வந்து ஆவேதன் பத்ரு கோ பிச்சிலி தரஹ் தி கயி சபி ஷர்तें मुझे मंजूर हैं। मैंने जो विवरण आ पत्र में दिया है वह सही है। विवरण गलत साबित हो तो मेरा आ पत्र रद्द करने या परीक्षा फल रोकने का अधिकार सभा को है। இந்த பக்க டீட்டெயில்ஸ் வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகிற நம்ம வந்து சொல்கிறோம் என்னென்னா, நான் மேலே கொடுத்துருக்கிற எல்லா விஷயங்களும் சரிதான். சப்போஸ் இந்த டீட்டெயில்ஸில் வந்து ஏதாவது தவறு இருந்தது அப்படின்னு நினச்சாங்கன்னா அதற்கு எக்ஸாமை ரத்து பண்ணுறதற்கும் எந்த விஷயங்களும் வந்து சபாவுக்கு உட்பட்டது தான், அதுக்கு எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி நம்ம பரீட்சார்த்திக்கே ஹஸ்தாக்ஷர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சைனை போடுறோம். ஓகேவா? கீழே வந்து லாஸ்ட்டாக the following section should be filled up the those students who have not received ID card in Praveshika exam. நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, பெஹச்சான் பத்ரினுடைய அந்த ஐடி நம்பர் இருந்தால் போடுங்கன்னு. அப்போ உங்ககிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் அது வாங்குறதுக்கான இந்த டீட்டெயில்ஸ், இதுக்கும் வந்து சம் அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ் அமௌண்ட் எவ்வளோ என்ன அப்படின்றது வந்து நீங்கள் சபாவுக்கு கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா அவங்க என்ன டீட்டெயில்ஸ் அப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றது சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் பிரச்சாரக்கிட்ட படிக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து எவ்வளோ அமௌண்ட்டு என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்கே வந்து நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணணும். Dakshin Bharat Hindi Prachar Sabha Madras, detail for ID card February August. ஓகேவா? நீங்கள் ஆகஸ்ட்டுக்கு எக்ஸாம் எழுத போகிறீங்களா இல்லை ஃபெப்ரவரியா அப்படின்றத டிக் பண்ணிக்கோங்க. இது வந்து பிளாக் லெட்டரில், அதாவது கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணணும். ஓகேவா? Name of the student, student name, அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, இந்த பக்கம் நம்மளுடைய ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ. ஓகேவா? இங்கே ஒரு சின்ன ஸ்டாம்ப் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்டணும். ஓகேவா? கீழே இருக்கிறது வந்து ஆஃபீஸ் பர்பஸ். ஓகேவா? அங்கே அலுவலகத்துக்காக அவங்க அங்கே வந்து டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கான விஷயம் அவ்வளோதான். இதுதான் வந்து விஷாரத்துக்கான Visharad Poorvardh exam application form fill பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸு. உங்களுக்கு இந்த சூட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ அதுவே போடுறேன். ஓகேவா? மற்றபடி இது வந்து application வந்து ஃபுல்லாக எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றது வீடியோ வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே இருக்குது. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.